வணக்கம். விருச்சக ராசிக்கான மாணவ மாணவி செல்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளும் பலன்களும் தான். முதல் அடித்தளமாக வருகிற ஜனவரி மாதம் 23ஆம் தேதி தை 9ஆம் தேதி அன்னைக்கு சரஸ்வதி வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பான விஷயம். அது எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சொம்பு ஃபுல்லாகவே மஞ்சள் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரூபா காயினை போட்டுட்டு ஒரு தேங்காய் எடுத்து நல்லா மஞ்சள்லாம் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு அதை ஒரு கலசமாக வச்சு பச்சரிசி வச்சு அதுக்கு மேலே இதை வச்சு நம்ம மஞ்சள் துணியில் வஸ்திரமாக செஞ்சு சரஸ்வதி தேவியை நினச்சிக்கிட்டே அந்த மாணவனும் மாணவியோ ஒரு சேரீ படிவத்தில் அதை கட்டுங்க. கட்டிட்டு மஞ்சள் பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. கிருஷ்ணர் குருகுலத்தில் இந்த பஞ்சமி தை மாத பஞ்சமி இதெல்லாம் சேர்ந்து 16 கலைகளை கற்றிருக்கார். வழிபாடு பண்ணிட்டிங்கன்னா எந்த தடையும் இருக்காது. கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்ணே எடுக்கலாம். பிப்ரவரி மாதம், மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாத கிரக அமைப்பின்படி உங்களுக்கு 4ஆம் அதிபதியான சனி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நிற்கிறார். அவர் ஒருத்தர் இருந்தால் பரவாயில்ல, ஒரு பெரிய கூட்டத்தோடையே நிற்கிறார். அதனால் அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்க மாணவ மாணவிகள் ஒரு தெளிவான சிந்தனை, அதாவது நம்ம மேலே வரணும்னா இந்த 4 மாதம் நம்ம படிக்கணுங்கிற ஒரு மன உறுதியை கொண்டு போகணும். முக்கியமாக நீங்கள் நம்பக்கூடிய ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா. உங்கள் அம்மாவை நீங்கள் தாராளமாக நம்பலாம். சனிக்கிழமை அன்னைக்கு பைரவரை போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது உங்களுக்கு. சனிக்கிழமை அன்னைக்கு பைரவரை வழிபடுறனால சனி பலம் பெறுவார். சனி ஏற்கனவே பலம் பெற்றிருக்கிறனால இன்னமும் உங்களுக்கு பலத்தை கூட்டுவார். யாரிடமும் கோவப்படாதீங்க. வாதியார்கள் மேலே கோவப்படாதீங்க. சகோதரர்கிட்ட கோவப்படாதீங்க. இல்லை அக்கா தங்கைக்கிட்ட கோவப்படாதீங்க. தந்தைக்கிட்டேயும் கோவப்படாதீங்க. பொறுமையாக இருங்கள். பொறுமையாக இருந்தால் வெற்றி உங்களுக்கு தான். வெற்றி தரக்கூடியது யார்? பௌர்ணமி சந்திரன், அதாவது வளர்பிறை. இந்த வளர்பிறை சந்திரன் இருக்கிறவர்களும் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. வெள்ளிக்கிழமை துர்க்கையை போய் ராகு காலத்தில் வேண்டிட்டு வாங்க. இது ரொம்ப ரொம்ப அவசியம். போய் விளக்கு போட்டுட்டு வாங்க. இதை பண்ணுறனால படிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நகரும். தனுசு ராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு தான் இந்த பதிவு. இன்னும் எண்ணி 90 நாளில் பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிற 10வது மாணவர்களும் 12வது மாணவர்களும் காலேஜில் சேரக்கூடியவங்களும், அதாவது வருகிற ஜனவரி மாதம் 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியில் சரஸ்வதி பூஜை செய்வதால் ஒரு மிகப்பெரிய நல்ல நன்மை நடக்க போகுது. அது எப்படி வழிபடணுன்னா, ஒரு சொம்பு நிறக்க மஞ்சள் தண்ணியும் அதில் ஒரு உருவாக்காயினை போட்டு ஒரு தேங்காய் எடுத்து அது மேலே வச்சு பச்சரிசி நிரப்பி அது மேலே இந்த கலசத்தை வச்சு மஞ்சள் வஸ்திரம் எடுத்து அப்படியே சாரி மாதிரி சரஸ்வதியை நினச்சிக்கிட்டே அந்த மாணவனோ இல்லை மாணவியோ பண்ணணும் இந்த வேலையை. இதை பண்ணிவிட்டு மஞ்சள் பூக்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு சரஸ்வதி தேவியோட மந்திரத்தை சொல்லி 23ஆம் தேதி முதல் அடித்தளமாக போட்டு விடுங்கள். பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் நல்லா ஆராய்ந்து பார்த்ததில் உங்களுக்கு உங்கள் ஆசிரியர் ஒரு சக பார்ட்னர் மாதிரி உட்காந்து சொல்லித்தரப்போகிறார். தனுசு ராசியோட தாய் பார்த்திங்கன்னா மாணவ மாணவர்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு பரீட்சை எழுதும் நேரத்தில் அவங்கள எதுவும் திட்டாதீங்க, நீங்கள் ரொம்ப தொந்தரவும் பண்ண வேண்டாம். அவங்க நல்லா படிக்கிறதுக்கு அவங்களுக்கு உண்டான சக்திகளை உங்கள் மூலியமாக கொடுங்க. ஒரு தாயால் மட்டும்தான் சக்தி தர முடியும். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க அத்தனை பேரும் உதவ போகிறாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதே சமயம் புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளோட வழிபாடால் நம்மளுக்கு மிகப்பெரிய நன்மை நடக்க வாய்ப்பு இருக்குது. மகர ராசியில் பிறந்த மாணவ மாணவியர்களுக்கு தான் இந்த பதிவு. வருகிற ஜனவரி மாதம் 23ஆம் தேதி தை 9ஆம் தேதி பஞ்சமி திதி, அதாவது தை மாதம் பஞ்சமி திதியில் தான் கிருஷ்ணர் ஒரு குருகுலத்தில் சேர்ந்து 16 கலைகளும் கற்றுக்கிறாரு. சரஸ்வதி தேவியை அன்னைக்கு வழிபடுறாரு. சரஸ்வதி தேவி எப்படி வழிபடலான்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு செம்பு நிறக்க உள்ள மஞ்சள் தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு ரூபா காயினை போட்டுட்டு பச்சரிசி நிரப்பி அதில் கலசம் வச்சு மஞ்சள் பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க. சரஸ்வதியோட மந்திரத்தை உச்சரித்து நல்ல பலன்களை பெறுங்க. பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பின்படி என்ன மாதிரி சப்போர்ட் கிடைக்க போகுது, அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்குறது தான் இந்த பதிவே. உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு ஒரு மதப்பு கொடுக்கக்கூடிய கிரக நிலைகளாக இருக்குது. அதை கம்மி பண்ணிக்கோங்க. முதல்ல படித்ததை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த மகர ராசிக்காரங்க என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும் இந்த 90 நாளுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்த வழிபாடான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகர், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகரோட வழிபாடு ரொம்ப அவசியம். கும்பராசிக்கான மாணவ மாணவியர்களுக்கு வழிபாடு முறைகளும் அவங்க வருகிற இன்னும் 90 நாளில் நடக்கக்கூடிய தேர்வுகளில் வெற்றி பெறத்துக்கு உண்டான சூட்சமங்களும் நான் இதில் சொல்கிறேன்.
வருகிற ஜனவரி மாதம் 23ஆம் தேதி தை 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை நீங்கள் ஒன்று பண்ணணும். இந்த சரஸ்வதி பூஜை எதுக்காக பண்ணுறோம்னா, அன்னைக்கு தான் கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா குருகுலத்தில் சேர்ந்து 16 வகையான கலைகளை கற்று முடிக்கிறார். அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு தடை அகலணும், கண்டிப்பாக இந்த முறை பாஸ் பண்ணிடணும், நல்ல மதிப்பெண் எடுத்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அனைவருக்குமே இந்த பூஜை சமர்ப்பணம். அப்படி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அது நிறக்க மஞ்சள் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரூபா காயினை போட்டுட்டு பச்சரிசி நிரப்பி அது மேலே வச்சு, அதுக்கு மேலே ஒரு தேங்காய் வச்சு ஒரு கலசம் மாதிரி ரெடி பண்ணி அதுக்கு மஞ்சள் வஸ்திரம் ஒன்று கட்டி சரஸ்வதி தேவியை மனசில் நினச்சிக்கிட்டே கட்டினீங்கன்னா புடவை மாதிரி அப்படியே கட்டிடலாம் சாரி அவங்களுக்கு. அடுத்தது அவங்களோட மந்திரத்தை சொல்லி மஞ்சள் பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. வருகிற 3 மாதம், அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கிரக நிலை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்ப ராசிக்கு என்னென்ன மாதிரி சப்போர்ட்டு கிடைக்கும், என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கு உறுதுணையாக யாரெல்லாம் உங்களுக்கு இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பாட்டி இல்லை பாட்டி வயதில் இருக்கக்கூடிய பெண் வியாழக்கிழமைக்கு குருவை போய் சுண்டல் மாலை போட்டு வணங்கிட்டு வாங்க, நவகிரகத்தில் இருக்க குருவை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நீங்கள் ஒரு கோயிலுக்கு போக வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சனிக்கிழமை அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கைக்கு போய் விளக்கு போட்டுட்டு வாங்க ராகு காலத்தில். இத்தனை கோயில் சொல்கிறீங்களே ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு தான் நான் இவ்வளோ கோயில் நான் சொல்லியிருக்கிறேன், வேறு வழி இல்லை. இது எல்லாம் போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். மீன ராசியில் பிறந்த மாணவ மாணவியருக்கு தான் இந்த பதிவு. வருகிற ஜனவரி மாதம் 23ஆம் தேதி பஞ்சமி திதியில், அதாவது தை மாதம் 9ஆம் தேதி பஞ்சமி திதியில் சரஸ்வதி வழிபாடால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனுகூலம் நடக்க போகுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ஒரு குருகுலத்தில் சேர்ந்து 16 வகையான கலைகளை கற்றுக்கிறார். அப்போ மீனராசி இன்னும் 90 நாள் வரக்கூடிய பரீட்சையை நம்ம இப்போவே முதல் அடித்தளமாக இந்த வேண்டுதலை சரஸ்வதி தேவிக்கு பண்ணுங்க. அப்படி என்ன பண்ணணுன்னா, வருகிற வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டு ஒரு செம்பில் மஞ்சள் தண்ணி நிரப்பி அதில் ஒரு உருவாக்காயினை போட்டு பச்சரிசி நிரப்பி அது மேலே அந்த சொம்பை வச்சு அதுக்கு மேலே தேங்காய் வச்சு கலசம் ரெடி பண்ணிடுங்க. இந்த கலசத்தை ஒரு மஞ்சள் துணியால் வஸ்திரம் செஞ்சு சரஸ்வதி தேவியை நினச்சிக்கிட்டே அதுக்கு கட்டுங்க. கட்டிட்டு மஞ்சள் பூ எடுத்து சரஸ்வதி தேவியோட மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பரீட்சைக்கு எழுதக்கூடிய பென், நோட்டு, புத்தகம் எல்லாம் அங்கே வச்சுருங்க. இப்போது மீனராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது என்னென்ன மாதிரி வழிபாடெல்லாம் நீங்கள் இந்த 90 நாளில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக மீன ராசிக்காரங்க இந்த 90 நாள் கழித்து வரக்கூடிய தேர்வில் வரக்கூடாத விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடமண்ட்டு வரவே கூடாது. அப்போது தந்தை மேலேயும் உங்கள் மேலேயும் தேவையில்லாத கோபங்கள் வரதை நம்ம தவிர்க்கணும். முக்கியமாக இந்த பரீட்சையில் வெற்றி பெறதுக்கு உங்கள் குலதெய்வத்தை தான் நீங்கள் கூப்பிட்டாகணும். இப்போ இந்த குலதெய்வத்தை கும்பிடும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நவகிரக வேலைகளும் அங்கே ஒன்றும் செல்லுபடியாகாது. அப்போ குலதெய்வத்தை மனதார கும்பிட்டுட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு எடுத்து அது உங்கள் பையில் வச்சுக்கோங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.